மறைக்கப்பட்ட சோழர் புதையல். சோழர் பேரரசின் உச்சகட்ட காலம். அந்த காலத்துல ஒரு ரகசிய கோட்டை கட்டப்பட்டது. அது யுத்தத்துல வென்ற தங்கமும் ரத்தினங்களும் வைக்கப்பட்ட இடம். ஆனா அந்த புதையல சாதாரண காவலர்கள் காக்கவில்லை. அரசர் உத்தரவின்படி வேத மந்திரங்களால் பூட்டப்பட்ட ஒரு நாகயந்திரம் அமைக்கப்பட்டது. புராண கதை சொல்கிறது, அந்த புதையல் யாருக்காகவும் இல்ல, அது சோழர் வம்சத்தின் தொடர்ச்சிக்காக மட்டுமே. யாராவது அதை பெற முயன்றால் அவர்களின் உயிர் நிழலாக மாறும். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆய்வாளர் அந்த களஞ்சியத்தை கண்டுபிடிக்கிறார். சிதிலமடைந்த கோயிலின் அடிக்கட்டில் செதுக்கப்பட்ட சோழர் சின்னங்கள் மறைக்கப்பட்ட பாதையை காட்டுகின்றன. அவர் ஆழமாக சென்றபோது கருங்கல் வாசலில் எரிந்த கைரேகை போல ஒரு அடையாளம் தெரிகிறது. அதற்குள் சென்றதும் குழப்பமான காற்றின் சத்தத்துடன் நாகத்தின் உருவம் உயிர் பெறுகிறது. இன்று வரை அந்த இடம் யாருக்கும் முழுமையாக தெரியவில்லை. கிராமத்து மக்கள் மட்டும் சொல்வார்கள், அந்த சோழர் புதையலை எடுக்க நினைப்பவர்களின் குரல் இன்னும் இரவில் அந்த கோட்டையின் அடியில் ஒலிக்கிறது.